என்னப்பா பொசுக்குன்னு சோழியை முடிச்சு விட்டீங்களையா அப்படின்ற மாதிரி புசி ஆனந்த் வந்து மண்டைக்கு கையை கொடுத்து உட்காந்துட்டு இருக்காராமா. என்னையா அப்படின்னு பார்க்கும் பொழுது கட்சி இருக்கா இல்லையானே தெரில, தலைவர் இருக்காரா இல்லையானே தெரில, அப்பப்போ தான் வராரு. ஆனால் தலைவர் ரேஞ்சுக்கு வந்து நம்மளை பில்டப் பண்ணுங்க அப்படின்னு புசி ஆனந்த் சொன்னதுக்கு வேட்டு வச்சிருக்காரு நம்ம ஜான் ஆரோக்கியசாமி. யார் அந்த ஜான் ஆரோக்கியசாமி? வெளியான அந்த ஆடியோ விவகாரம் அப்படின்றது என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஜான் ஆரோக்கியசாமி அவர் வந்து நம்ம பிகே கம்பெனி வச்சிருக்காரு பார்த்தீங்களா, பிரசாந்த் கிஷோர், அது மாதிரி வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. இந்த பிராண்டிங் பண்ணுறது, எலெக்ஷனில் வந்து இந்த வியூகங்கள்லாம் வகுத்து கொடுக்கறது, அது மாதிரியான வேலையை பார்க்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்ற ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவருடைய முன்னாடி ப்ராஜெக்ட்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாயிரத்தி ஆறா ஏதோ சம்திங் அந்த ஏரியாவில் அந்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா அன்புமணி சிஎம் கேண்டிடேட்டு, இவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், நாங்கள் தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற வாக்கியத்தெல்லாம் கொண்டு வந்து ஃபுல்லாக போஸ்டராக அடிச்சு விட்டு அதுக்கு தேர்தல் வியூகத்தை வகுத்தவர் யார் அப்படின்னா பாமகவுக்கு நம்ம ஜான் ஆரோக்கியசாமி தான். ஸோ அது மாதிரி வந்து இயங்கக்கூடிய ஒரு நபர் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு வியூக வகுப்பாளராகவும் ஆலோசகராகவும் நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். ஸோ இன்னொரு தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிறிஸ்டின், இவர் ஒரு கிறிஸ்டின், அதனால வந்து vijay அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவரை நியமிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி. ஸோ இப்போ என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏப்பா யார் ஃபேஸு, கட்சியோட வானர் யாரு, கட்சியில் வேலை செய்கிறவங்க யாரு, நீ ஜெனரல் செக்ரட்டரியாகவே இருந்தாலும் சரி யாரு தலைவர், vijay போட்டோ ஓரமாக இருக்கியா, புசி ஆனந்த் போட்டோ தான் பெருசாக இருக்கு, இப்படிலாம் போயிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் கூட தேர மாட்டீங்க. அவ்வளோ பெரிய கமலஹாசனே பார்த்தீங்க அப்படின்னா நாலு பர்சன்ட் தான் ஐடியாலஜியெல்லாம் வந்து வந்தார், நாலு பர்சன்ட் வாங்கினவர் அவரே ஒன்றுத்துக்கெல்லாம் போயிட்டாரு. இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் கூட வாங்க முடியாது. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. விஜயவே ஓரம் கட்டுறாரு நம்ம புசி ஆனந்த். ஒட்டுமொத்த எல்லா நிர்வாகிகள்ட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஃபோட்டோவை ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஃபோட்டோ எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்படி ஒரு புள்ளி கூட இவருக்கு தெரியாமல் பிரிண்ட் ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவருக்கு தெரியாமல் இதெல்லாம் நடந்துருமா அப்படின்ற மாதிரி மாதிரி கேளு கேளு வந்து புசி ஆனந்தை கேட்டு விட்டுருக்காரு. புசி ஆனந்த் புசி ஆனந்திற்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவும் மாறி இருக்கு. நீ இன்னும் அந்த பொறுப்பாளர்களே நியமிக்கலையா, எலெக்ஷனே வந்துட மாட்டீங்கயா, சீக்கிரம் முடிச்சு தொலையா அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்து புசி ஆனந்தின் மீது நம்ம தளபதி சம கானில் இருப்பதாகவும் இந்த நேரத்தில் வந்து இது மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி போட்டிருக்கக்கூடிய பிட்டு அப்படின்றது புசி ஆனந்துக்கு புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து இந்த மாவட்ட நிர்வாகிகள்லாம் வந்து மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து நியமிக்க போறாங்களாமா. அவர்களிடத்துல வந்து புசி ஆனந்த் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த போவதாகவும் தன்னிலை விளக்கம் அளிக்க போவதாகவும் நான் ஏன் இப்படி பண்ணேன் அப்படின்னு அவருடைய தரப்பு வாதத்தை சொல்ல போறதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு.
ஆக மொத்தத்துல என்னப்பா நம்ம தளபதிக்கே டப்பு கொடுக்குறாப்புல இந்த மஞ்சப்பைய அப்படின்ற மாதிரி புசி ஆனந்தின் மீது மிகப்பெரிய விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இதே நேரத்துல கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளே என்னையா தளபதி ஒரு பிரஸ் மீட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு, அமைதியா இருக்காரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, அறிக்கையில மட்டுமே கட்சி நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ரசிகர்களும் அவங்களே வந்து மிகப்பெரிய வந்து மன வேதனையில் இருக்கும் பொழுது இது மாதிரியான புசி ஆனந்தினுடைய வேலை அப்படின்றது மேலும் மிகப்பெரிய ஒரு பலவீனமாக இந்த கட்சிக்கு பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி வந்து பொங்கு பொங்குன்னு பொங்கியிருக்காரு. அதனால தளபதி நம்ம புசி ஆனந்திடம் என்ன நடவடிக்கை எடுப்பாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஆக மொத்தத்துல vijay ஓரங்கட்டுறாரா நம்ம புஷி அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு விமர்சனமும் நம்ம புஷி மீது இப்போ விழுந்திருக்கு. என்ன நடக்குது அந்த கட்சியில அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போ கிளம்புறது நான் சதீஷ், பாய்.